வணக்கம். 26-7-2025 சனிக்கிழமைக்கான ராசி பலன்கள். இன்றைய நாள் அனைத்து ராசிகளுக்கும் நல்ல நாளாக அமைய இறைவன் அருளட்டும். மேஷம், சில காரியங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய முயற்சிகள் முன்னேற்றம் தரும். சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்க நல்லது நடக்கும். ரிஷபம், திடீர் செலவுகள் ஏற்படலாம். மனநிலை சற்று பதட்டமாக இருக்கும். தியானம் செய்வது மனதை அமைதிப்படுத்தும். சிவபெருமானுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து வணங்குங்கள். மிதுனம், பணவரவு கூடும். புதியவர்கள் வழியாக வாய்ப்புகள் வரும். உங்கள் திறமைகள் வெளிப்படும் சிறப்பான நாள். விஷ்ணுவுக்கு துளசி மாலை சார்த்தி வணங்குதல் நன்மை. கடகம், ஒரு நல்ல செய்தியால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பயண யோகம் உண்டு. சந்திர பகவானுக்கு வெள்ளைப்பூ சார்த்தி வணங்க வேண்டிய நாள். சிம்மம், சில விஷயங்களில் பொறுமையாக செயல்பட வேண்டும். மன அமைதி தேவைப்படும். திட்டங்களை வலிமையாக பிடித்து கொள்ள வேண்டிய நாள். சனி பகவானை எண்ணெய் விளக்கேற்றி வணங்குதல் நன்மை. கன்னி, தொழிலில் நிதானமான முன்னேற்றம் இருக்கும். உங்கள் முயற்சிகள் மெதுவாக பலன் தரும். உறவுகள் வழியாக நன்மை உண்டு. விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்தல் சிறப்பு. துலாம், பணவரவு சீராகும். எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்கேற்றி வணங்க வேண்டிய நாள். விருச்சிகம், நீண்ட நாட்களாக எண்ணிய காரியங்கள் இன்று தொடங்கும் நாள். உங்கள் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்குங்கள். தனுசு, வேலை தொடர்பான விஷயங்களில் தீர்வு கிடைக்கும். பெரியவர்கள் ஆலோசனை பயனளிக்கும். ஆன்மீகம் மேலோங்கும் நாள். இன்று ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தி வணங்குங்கள். மகரம், உங்களது திட்டங்கள் சிறப்பாக செயல்படும். உறவுகளின் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். சிறு பயணங்கள் நன்மை தரும். சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்க வேண்டிய நாள். கும்பம், பணவரவு சீராகும். உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. ஆன்மீகத்தில் ஈடுபட மன நிம்மதி கிடைக்கும். துர்க்கை அம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்க நன்மை உண்டாகும். மீனம், நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும் நாள். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழிலில் நம்பிக்கை உண்டாகும். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்க நல்லது நடக்கும். அனைத்து ராசிக்காரர்களும் நல்ல மனநிலையுடன் நிதானமாக செயல்பட்டால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.